Theera Media subscribers எல்லோருக்கும் இனிய வணக்கம். நான் விஜயநாதன் குமணன். வவுனியாவில் அமையப்பெற்றிருக்கின்ற தேசிய கல்வியற் கல்லூரியில் திடீர் பரிசோதனை ஒன்றை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் சுகாதார பரிசோதகர்கள். காரணம், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் உட்பட 40 பேர் வைத்தியசாலையில் சுகையின காரணமாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமான ஒரு பதிவாகவும், அதைவிட ஓரிரு நாட்களாக தொடர்ச்சியாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற திருகோணமலையில் வைக்கப்பட்டிருக்கின்ற புத்தர் சிலை சம்பந்தமான விவாதங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அந்த புத்தர் சிலை 1951ஆம் ஆண்டு அங்கே நிறுவப்பட்டிருந்ததாகவும் ஒரு தகவல் தற்பொழுது வெளியாகி கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமான ஒரு பதிவாகவும் இந்த வீடியோ இருக்க போகிறது. அதற்கு முன்னதாக தீராவினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பான நேயர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பொழுதுதான் தொடர்ச்சியாக நாங்கள் தருகின்ற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். ஷோர்ட் வீடியோ பார்க்கின்ற நேயர்கள் தீராவினுடைய யூடியூப் பக்கத்தில் முழுமையான வீடியோ இருக்கிறது, சென்று பார்வையிடுங்கள். வவுனியாவில் அமைய பெற்றிருக்கின்ற தேசிய கல்வியற் கல்லூரியில் சுகாதார பரிசோதகர்கள் திடீர் பரிசோதனை ஒன்றை மேற்கொண்டிருக்கிறார்கள். காரணம், கடந்த ஓரிரு நாட்களாக அங்கே கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்ற மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் திடீர் சுகையின காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கான காரணம் என்ன என்று இதுவரை கண்டறிய முடியவில்லை என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் உடனடியாக சுகாதார பரிசோதகர்கள் அங்கே சென்று அங்கே நீரின் தன்மை பற்றியும் உணவு சம்பந்தமான சுகாதார முறையும் சரியான முறையில் இருக்கின்றதா என்று அறிந்து கொள்வதற்காக அங்கே சென்றிருந்தார்கள். அது சம்பந்தமான பூரணமான ஆராய்வுகள் அங்கே நடைபெற்றதாகவும் குறிப்பிடப்படுகிறது. ஓரிரு நாட்களாக தொடர்ந்து கொண்டிருக்கின்ற திருகோணமலையில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை சம்பந்தமான விடயம் இன்றும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இது சம்பந்தமான விடயம் கடுமையாக பாராளுமன்றத்தில் பேசப்பட்டதை நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். குறிப்பாக நாட்டினுடைய இனவாதத்தை தூண்டும் வகையில் இவ்வாறான செயற்பாடுகளை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்ற ஒரு விடயத்தினை ஊடக பேச்சாளர்கள் உட்பட அரசியல்வாதிகள் அனைவரும் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அதற்கமைவான விளக்கங்களை ஆளும் தரப்பிலும் சரி எதிர்த்தரப்பிலும் சரி ஒவ்வொரு விதமாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் 1951ஆம் ஆண்டு அந்த புத்தர் சிலை அதே இடத்தில் நிறுவப்பட்டிருந்ததாகவும் சுனாமி பேரலைக்கு பின்னர் அந்த இடம் முற்றுமுழுதாக சேதப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையில் நேற்றைய தினம் ஒரு விமர்சனம் இந்த ஊடகங்களில் பரவிக் கொண்டிருந்தது. முழுமையான ஒரு அனுமதி இல்லாமல் மதம் சார்ந்த எந்த நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள முடியாது என்ற ஒரு சட்டம் எங்களுடைய நாட்டில் இருக்கிறது. அதற்கு முரணாக இந்த செயற்பாடு திடீரென நடைபெற்றதாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இன்று திருகோணமலையில் வைக்கப்பட்ட அந்த புத்தர் சிலைக்கு முழுமையான முறையான பதிவுகள் இருப்பதாகவும் அரசியல் பேச்சாளர்களால் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த திடீர் புத்தர் சிலை வருவதற்கான காரணம் என்ன? இதற்கு ஜனாதிபதி அவர்கள் என்ன பதிலை சொல்லப் போகிறார் என்ற ஒரு கேள்வி எல்லோர் மனதிலும் இருந்தது. இதற்கான விளக்கத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் கூறுகையில், அது முற்றுமுழுதாக நீதிமன்ற உத்தரவில் விடப்பட்டிருப்பதாகவும் அது சம்பந்தமான விடயங்களை தொடர்ச்சியாக ஆராய்ந்து வண்ணம் இருப்பதாகவும் கூறியிருந்தார். அதற்கு மேலாக அவரால் கூறப்பட்ட மிக முக்கியமான ஒரு விடயம், அன்றைய தினம் அங்கே ஏற்பட்ட கலவரத்தின் பின்னணியில் பெரும் அரசியல் இருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். அதற்கமைய CID விசாரணை மேற்கொள்ளப்பட்டு உரியவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்பதும் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதே சமயம் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மீதான விமர்சனங்கள் ஏராளம் இருந்தாலும் தமிழர்கள் மீதான இருப்பை வலுப்படுத்த நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகளுக்கும் வாழ்த்துக்கள். மிக முக்கியமாக அன்றைய தினம் பாராளுமன்றத்தில் அர்ச்சுனா அவர்கள் பேசிய விடயத்தை எல்லோரும் நிச்சயமாக சென்று பார்வையிடுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.